அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எப்போ வருவீங்க டார்லிங் எனது எப்போ வருவீங்கன்னு கேட்குறா குத்து மதிப்பா ஒரு டையத்தை சொல்லி வைப்போம் சீக்கிரமாகவே வந்துருவேன் டார்லிங் அட மறக்காம சீக்கிரமாக வந்துருங்க டார்லிங் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன் ராத்திரி எப்படின்னா போவீங்க அருவு கட்டவனே நான் எப்படா போக முடியும் காத்துவாயன் எப்படி வீட்டுக்கு போய்தானே ஆகணும் அவன் சமாளிச்சுக்குவான் ஆனால் ஒன்றுடா கூட்டாளி அந்த முந்திரி கொத்தை நான் சாப்பிட்டே ஆகணும் ஆமாம் கவலையைப்படாதீங்கண்ணே அந்த முந்திரி கொத்தை எப்படியாவது கடத்திடலாம் ஏனே என்ன நடிச்சிங்க ஏண்டா வெங்கப்பயலை தங்கம் வைரோன்னு கடத்திக்கிட்டு இருக்கிற நாம ஒரு இனிப்பு கொத்துக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா ம் அது என்ன கடத்தின பொருளாடா ஏற்கனவே கடத்தின தங்கத்தை முதல்ல கை மாற்றுறதுக்கு வழியை பார்ப்போம் புரியுதா அதுக்கு முன்னால் அந்த தங்க கண்ணனுக்கு ஒரு முடிவு கட்டணும் இல்லைன்னா நம்ம வழியில் குறுக்க வந்துக்கிட்டே இருப்பான் சாரின்னு உணர்ச்சி செட்டேன் ஆமாம் டிடெக்டிவ் ஆஃபீஸர் விக்கா யாருனே போக போகிறது டே கோட்டாலி அப்படி ஒரு ஆளே கிடையாது முல்லை முல்லால் தான் எடுக்கணும் அதனால தான் அவன் எப்படி டிடெக்டிவ் ஆஃபீஸராக இருக்கானோ அதே மாதிரி நானும் மிஸ்டர் விக்னு சொல்லி ஒரு அல்வா கொடுத்துட்டேன் அவனும் அதை நம்பிட்டான் டிடெக்டிவ் ஆஃபீஸராக நான் தான் போக போகிறேன் போதுமா இப்படியாவது அந்த காத்து வாயனுக்கு சமாதி கட்டிட்டு தான் வருவேன் அப்போ ரொம்ப லேட்டாகுமேனே எதுக்கடா லேட்டு சமதி கட்டணும்னா கொத்தனாறு மேஸ்திரி செங்கல் சிமெண்ட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணணுமேனே உன்னை போலீஸில் இருந்து காப்பாற்றாமலேயே இருந்திருக்கலாம் எனக்குன்னு வந்து வாட்சி தம்பியா லைட்ட என்னது இது வீடிஞ்சா பிறந்த நாள் ஃபோனில் சீக்கிரமாக வர்றேன்னு சொன்னார் இன்னும் காணுமே ஆசை ஆசையாக கேட்டார்னு சொல்லி முந்திரி கொத்தனையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மரட்டும் ஒருவேளை நம்மளை யாருன்னு கேட்டது மாதிரி ஃபோனில் பேசினதே மறந்து போட்டாரா வந்து வந்துட்டாரு உங்களுக்கு நூறு ஆய்சு டார்லிங் என்னது எனக்கு நூறு ஆயுசா அடே ஆமாம் டாலிங் அட என்னது இது வெறும் கையை வீஸ் போட்டு வந்துருக்குறீங்க விடிஞ்சா உங்கள் பிறந்த நாள் எனக்கு பட்டு போட எடுக்கலையாக்கும் தான் டாலிங் யாவுமே வருது ஒர்க்கு டென்ஷனில் மறந்தே போயிட்டேன் என்னது மறந்து போயிட்டீங்களா நீ ஏன் டாலிங் டென்ஷன் ஆகிற நான் ஃபோன் பண்ணப்போ யாருன்னு கேட்டிங்க அதுக்கப்புறமா இந்த நம்பரும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டீங்க இப்போ என்னடனா புடவை எடுக்கிறதே மறந்துட்டேன்னு சொல்கிறீங்களே என்ன அது நாங்கள் பேசாதது எல்லாம் இப்போ பேசுனதான் சொல்கிறாளே எவனுக்கோ ராங் நம்பர் போட்டிருக்கான் அவனும் ஃபோனில் நல்லா விளையாடி இருக்கான் ஆமாம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்